சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். 2025 பிப்ரவரி மாதம் தமிழ் குரோதி வருடம் தை மாசி மாசம் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 2025 எப்படி இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த உங்களோட ராசிநாதனை வந்து இந்த மாதத்தில் ஒரு நல்ல இடத்துல இருக்கார். முதல்ல 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அது மறைவு ஸ்தானம்னு பேர். ஆனால் மத்தியில் இந்த மாதத்தினுடைய மத்திய 13ஆம் தேதியில் உங்களோட 7ஆம் பாவத்துக்கு அவர் வந்துடுறாரு. முதல்ல வந்து உங்களோட ராசிநாதன் எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ராசிநாதன் முக்கியங்க. அவருக்கு தான் வந்து ஆளும் கிரகம் அப்படின்னு பேர். அதனால் அவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். இருந்தாலும் அவர் வந்து 13ஆம் தேதிக்கு மேல் அந்த மறைவு ஸ்தானத்தில் இருந்து கொஞ்சம் நிவர்த்தியாகி உங்களோட 7ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு, கும்பத்திற்கு மாறிடுறாரு. இதில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா 13ஆம் தேதி வரை அவர் 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு வேறு விதமாகவும், 13ஆம் தேதிக்கு மேல் கும்பத்தில் சூரியன் வரக்கூடிய அமைப்பில் அது அமோகமான பலன் தரக்கூடிய அமைப்பிலையும் உங்களுக்கு உருவாகுங்க. அதனால் இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அல்லது துவங்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்கணும் அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆரோகணம் பண்ணணும் அப்படின்னா அதை இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு மேல் வைத்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. பொதுவாகவே மாசி மாதம் அப்படிங்கிறது வளர்ச்சியை தரக்கூடிய மாதம். அந்த மாதம் இந்த மாதம் 13ஆம் தேதி பிப்ரவரி 13ஆம் தேதியிலேருந்து மாசி மாதங்க. அதனால் வளர்ச்சியை தரக்கூடிய மாசி மாதத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதீதமான நன்மைகளை தரக்கூடிய மாதமாக அமையும். அதே மாதிரி இந்த மாதத்தில் உங்களோட 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்திலே வக்ரகதியிலே செல்கிறார். இந்த குரு வக்கரம் 10ல் இருக்கு. பொதுவாகவே குரு 10ல் இருக்க துரியோதனன் மாண்டான் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதனால் குரு 10ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தை நல்லபடியாக கொடுத்தாலும் கூட அந்த ஜீவனத்தில் சில சுணக்கம் இருக்கும்.
அந்த வக்ரத்தில் இருந்து அவர் நிவர்த்தியாக மாறுறாரு. சரியா சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை குரு பகவான் வக்ர நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதனால அதற்கு மேல் உங்களோட 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல வக்ரத்தை நிவர்த்தி செய்வதனால உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். நான் ஒரு சிறு தொழில் செய்கிறேங்க, எனக்கு தொழில் அன்றாடமாக எனக்கு தினம் மாதமாக எனக்கு வரக்கூடிய தொழிலை வச்சு தான் நான் அபிவிருத்தி செய்து கொள்கிறேன், எனக்கு மாதம் மாதம் எனக்கு இன்வெஸ்டர்ஸ் நிறையா வேணும் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க அப்படியாக நீங்கள் இருந்தாங்க அப்படின்னா 10ஆம் தேதி 13ஆம் தேதிக்கு மேலே நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். இல்லை நான் ஒரு இடத்துல கான்ஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறேன், மாத சம்பளத்தின் அடிப்படையில் நான் வேலை செய்து கொண்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 13ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சம்பள உயர்வு வருவதற்கு என்ன வேலை செய்தால் நல்லது நடக்கும், யார்கிட்ட போய் கேட்கணும், எந்த இடத்துல இதற்கான விஷயத்தை நீங்கள் முன்னெடுக்கணுமோ அது இந்த சமயத்தில் நீங்கள் முன்னெடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வுக்கான வேலை உங்களிடம் கைகூடும். அதை 13ஆம் தேதிக்கு மேலே அதற்கான முயற்சியை எடுங்க. முக்கியமாக இதில் இன்னொரு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா 7ஆம் பாவத்திலே சனி இருந்து கண்டக சனி நடந்து கொண்டிருக்குது. இந்த கண்டக சனி அப்படிங்கிறது தொழில் ரீதியான சில சுணக்கங்களை உங்களுக்கு தரும். இந்த தொழில் ரீதியாக தரக்கூடிய சுணக்கத்தை கூட சூரிய பகவான் நிவர்த்தி செஞ்சிருவாரு. ஏன்னா சூரியன் பகலிலே வந்தது அப்படின்னா மற்ற கிரகமோ நட்சத்திரமோ நமக்கு தெரியாது இல்லைங்களா? சூரியனினுடைய பவர் மட்டும்தான், அவருடைய ஆற்றல் மட்டும்தான் நமக்கு கிடைக்கிறதுனால சூரியனுடன் சொல்லக்கூடிய பெரும்பாலான கிரகங்கள் அஸ்தமனமாகிடும். அதனால அந்த சனி பகவானும் சூரியனுக்குள்ள அஸ்தமனம் ஆகிறதுனால சனி பகவானினுடைய ஆற்றல் மட்டுமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால கண்டக சனியினால் ஏற்படக்கூடிய உபாதையை சிம்ம ராசிக்கு நிவர்த்தி செஞ்சிருவாரு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு அதே இடத்துல சுக்கிரனும் இருக்காரு. சுக்கிரன் உங்களோட 3ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி. இந்த 10ஆம் அதிபதி குரு பகவானுடைய வீட்டிலும் அஷ்டமஸ்தானாதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்து கொள்கிறாங்க. இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இந்த பரிவர்த்தனா யோகத்தினால உங்களுக்கு அமோகமான நல்ல வளர்ச்சிகளும் இஷ்ட தெய்வ வழிபாட்டிலே நல்லதொரு வெற்றியையும், அது மட்டுமல்லாம வெகு நாட்களாக உங்களுக்கு தடைப்பட்டு இருக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நடைபெறுவது. அதாவது 7 சம்பந்தம், 7 அப்படின்னா சப்தமஸ்தானம், சப்தமஸ்தானங்கிறது கலத்திரஸ்தானம் இல்லைங்களா? அதனால வாழ்க்கை துணைவர் சம்பந்தப்பட்ட விஷயமோ, கல்யாணம் நடக்கிறதுல ஏதாவது பிரச்சனையோ அல்லது தாமதமோ, அல்லது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதோ, அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு அடிக்கடி சுகமின்மை ஏற்படுறதோ, உடல் வருத்தங்கள், நோய் பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் கூட எல்லாற்றையுமே நிவர்த்தி செய்வார் இந்த சூரிய பகவான் ஏழாம் பாவத்தில் செல்வதனாலையும் சுக்கிரன் குருவினுடைய பரிவர்த்தனை செய்வதனாலையும். அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நல்ல வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா முன்பாதியை விட பின்பாதி நல்ல அதீதமான நன்மைகளை தரக்கூடிய மாதமாகவும் அமையுது. பொதுவாகவே simma rasi சூரியனினுடைய ஆதிக்கம் கொண்ட ராசி. சூரிய பகவான் அப்படிங்கிறவர் சிவபெருமானினுடைய காரகத்துவம் கொண்டவர். அதனால சூரியனுக்கும் சிவபெருமானுக்கும் நிறைய ஒற்றுமைகள், காரக தெய்வங்கள் இருக்கு. அதனால சிவபெருமான வழிபாடு செய்கிறது மிக முக்கியம் சிம்மராசிக்காரங்களுக்கு. அதுவும் இந்த மாசங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த மகா சிவராத்திரி வரக்கூடிய மாசம். அதனால சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. இந்த மாசத்துல முதல்லயே பார்த்தீங்கன்னா சோம பிரதோஷம் வருகிறது. திங்கட்கிழமையில் பிரதோஷம் இந்த மாதம் 10ஆம் தேதி வருகிறது. அதே மாதிரி பார்த்தோம்னா 25ஆம் தேதி சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷமும், அதற்கு மறுநாள் அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. இந்த மாதிரி நாள்லெல்லாம் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. வில்வத்தினால அர்ச்சனை செய்யுங்க. நன்மைகள் சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சிவாய நமகா. வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா, திருக்கணித முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா? இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இது இப்போ ஒரு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த வருடம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி நடக்குது. வாக்கிய முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா 2026 அடுத்த வருஷம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது. சற்றேறக்குறைய ஒரு வருஷம் கேப்பு. இது திருக்கணித முறைப்படி சனி போயிட்டார், வாக்கிய முறைப்படி சனி போகலை, அடுத்த வருஷம் தான் போறார். இப்போ என்னங்க இது, ஒரு ஜாதகங்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கும். இந்த ஜாதகத்தை பார்த்தா நன்மை வரும்ன்ட்டு வரும். ஆனால் அந்த ஜாதகத்திலே ஒரு குளறுபடியாக இருக்க, எதை நாங்கள் நம்புறது, எதை நாங்கள் அனுஷ்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு வரும் இல்லையா? இப்போ அந்த வாக்கியம் திருக்கணிதம் இதுல எது சிறப்பு அப்படின்னு முதல்ல நம்ம பார்ப்போம். முதல்ல திருக் அப்படின்னா என்ன? திருக்கணிதம் அப்படிங்கிறது பார்வையை வைக்கிறது. ஒரு நம்ம பார்க்கறதுக்கு அது எப்படி இருக்கோ அதை வைத்து எடுத்துக்கிறது திருக்கு. அதனாலதான் அதற்கு திருக்கணிதம் அப்படின்னு பேர். வாக்கியம் அப்படிங்கிறது ஒரு வாக்கிய முறை, அதாவது முன்னோர்களினுடைய விஷயங்கள் எல்லாம் ஓலைச்சுவடியிலே வாக்கியமாக எழுதி அதை வைத்து சஞ்சாரத்தை கணக்கிடுவது வாக்கிய முறைப்படிங்க. இப்போ இதுல உங்களுக்கு முதல்ல உடனே மண்டையில அடிக்கிற மாதிரி எதுங்க சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டா அஸ்ட்ரானமிக்கல் ஃபினாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எது உறுதிப்படுத்தி சொல்லுகிறதோ அதுதான் சிறப்பு, அதுதான் உண்மை இல்லையா?
அப்போ திருக்கணித முறைப்படி கணனம் செய்யும் போது, அதாவது கணக்கு போடுறாங்க இல்லைங்களா, அந்த கணக்கு போட்டு கண்டுபிடிக்கிறாங்க, கிரகணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல படி சரியாக அதே துளி மணி நிமிஷத்துக்கு சரியா கிரகணம் ஆரம்பிக்குது, கிரகணம் முடியுது இல்லையா? அப்போ வாக்கிய முறைப்படியான விஷயம் சரி, திருக்கணித முறைப்படி கணக்கு பண்றாங்க, அதுலயும் சரியா தானேங்க வருது, அப்ப அதுவும் சரிதானே அப்படிங்கிற அடுத்த கேள்வி வந்து, திருக்கணித முறைப்படியும் கணக்கு பண்றாங்க, அதை வச்சு டிகிரி வைஸ் கணக்கு பண்ணி போடுறாங்க, அதுவும் சரி, ஓகே. இப்போ இது ரெண்டுல எது சிறப்பு அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்களுக்கு வந்துடும். வாக்கியம் அப்படிங்கிறதுல என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, நம்மளுடைய தென் பாரதம், அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு, கர்நாடகம், அதே போல கேரளா, ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரியான இடத்துல மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புழக்கத்தில் இருக்குது. இது அல்லாமல் வேற எல்லா விதமான அதர் பார்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாக்கிய பஞ்சாங்கம் ஒவ்வொரு நாடுகளையும் இருந்தது, ஆனால் வழக்கத்தில் இருந்து ஒழிந்து விட்டது. நம்ம ஊர்ல மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, இன்றைய காலம் கூட அந்த வாக்கிய முறைப்படிதான் அந்தந்த கோவில்களிலே அனுஷ்டானத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப கோவில்னு வந்துட்டோம்னா வாக்கியம்தான், வாக்கியத்திற்கு மாறு கிடையவே கிடையாது. உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய ஜனன ஜாதகம் வாக்கியப்படி இந்த நட்சத்திரம் வரும், திருக்கணித முறைப்படி பார்த்தா வேற நட்சத்திரம் வரும், வாக்கிய முறைப்படி பார்த்தா இந்த ராசி, திருக்கணித முறைப்படி பார்த்தா ராசி மாறுது. இதுல எதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வ கோவில். நல்லா புரிஞ்சுங்க, உங்க குலதெய்வ கோவில் என்னவோ அந்த குலதெய்வ கோவில்ல எந்த முறைப்படி பௌர்ணமியை நிர்ணயம் பண்ணி அந்த கோவில்ல திருவிழா செய்யறாங்களோ அதை தான் நீங்க அனுஷ்டிக்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், உங்க குலதெய்வம் கோவில் தான் உங்களுக்கு பிரதானம். அதனால உங்க குலதெய்வ கோவில்ல எந்த வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கத்தை வச்சு அவங்க பௌர்ணமியை அனுசரித்து அவங்க கோயில் திருவிழா பண்றாங்களா, இல்லது வருட பயிற்சியை செய்கிறாங்களா, அல்லது சூரிய பயிற்சியை வச்சு சூரியன் மாறிடுச்சு இந்த வருஷம் பிறந்துருச்சுன்னு கொண்டாடுறாங்களா அப்படின்னா அதை வச்சு தாங்க நீங்க கொண்டாடணும். அவ்வளவுதாங்க எளிமை. அதுபடி பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் சற்றேறக்குறைய 90% கோவில்களில் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. ஆதீனங்களினுடைய கோவில்கள், அதே போல HRNCக்கு சம்பந்தப்பட்ட எல்லா கோவில்களிலும், அதே போல பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு பாத்தியப்பட்ட திருநள்ளாறு கோவில், மணக்குள விநாயகர் போன்ற எல்லா விதமான கோவில்கள்லையும், அதாவது திருநள்ளாறுங்கிறது சனி பகவானுக்கு உண்டான பிரத்யேகமான இடம், அது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலும் வாக்கிய முறைப்படிதான் அனுஷ்டானம் செய்கிறாங்க. அதனால வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கத்தை படித்தான் நான் பலன்களை அனுசரிப்பது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்தாருக்கும் நல்லது, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நல்லது. சிவாய நமஹ.